இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை. தொடர் குற்ற சம்பவங்களால் அதிரடி. புதுச்சேரியில் மே இருபதில் பந்த் போராட்டம். அனைத்து தொழிற்சங்க கூட்டத்தில் முடிவு. புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை எதிரொலியாக குற்றங்களை தடுக்கவும் ரவுடிகளை கண்காணிக்கும் விதமாக நள்ளிரவு முதல் தற்போது வரை ஆபரேஷன் திரிசூல் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி முழுவதும் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை குறைக்கவும் ரவுடிகளை ஒழிப்பதற்கும் ஆபரேஷன் திரிசூல் திட்டம் துவங்கப்பட்டது. இதன் காரணமாக ரவுடிகள் தொடர்ந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபடாதவாறு கண்காணிக்கப்பட்டனர். இந்நிலையில் மதுபான கடை திறப்பதில் ஏற்பட்ட மோதல் காரணமாக பிரபல ரவுடி கர்ணன் தலைமையிலான கும்பல் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பாஜக பிரமுகர் உமாசங்கரை வெட்டி கொலை செய்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் ரவுடிகளை ஒடுக்க புதுச்சேரி போலீசார் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி கொலை சம்பவம் நடைபெற்ற லாஸ்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட கருவடிக்குப்பம், சாமிப்பிள்ளை தோட்டம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் பிரபல ரவுடிகளின் வீடுகளில் ஆயுதங்கள் அல்லது வெடிபொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையிலான போலீசார் நள்ளிரவு முதல் தற்போது வரை அதிரடியாக சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் சந்தேகத்திற்குரிய ஒரு சிலரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் மே இருபதாம் தேதி வேலைநிறுத்த பந்த் போராட்டம் நடத்துவது என அனைத்து தொழிற்சங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாடு தழுவிய அளவில் மே இருபதாம் தேதி பொது வேலை நிறுத்தத்திற்கு மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளது. இப்போராட்டத்தை புதுச்சேரியில் நடத்துவது சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் முதலியார்பேட்டை ஏஐடியூசி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமை வகித்தார். ஏஐடியூசி மாநில கௌரவ தலைவர் அபிஷேகம், மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, மாநில பொருளாளர் அந்தோணி, சிஐடியு மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன், மாநில தலைவர் பிரபுராஜ் தினேஷ்குமார், ஐஎன்டியூசி மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன், மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், மாநில பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், எல்பிஎஃப் மாநில அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம், மாநில தலைவர் அங்காளன், மாநில துணை அமைப்பாளர் மிஷோல், ஏஐசிசிடியு மாநில பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், எல்எல்எஃப் மாநில செயலாளர் செந்தில், எம்எல்எஃப் மாநில செயலாளர் வேதா வேணுகோபால், என்டிஎல்எஃப் மாநில தலைவர் மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற்றிட வலியுறுத்தியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமலாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மே இருபதாம் தேதி புதுச்சேரியில் பந்த் போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது.
மங்களம் தொகுதி பெருங்களூர் பகுதியில் மங்களம் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் ஆதி திராவிட பிரிவு சார்பாக அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி பெருங்களூர் பகுதியில் மங்களம் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் ஆதி திராவிட பிரிவு சார்பாக அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் ரகுபதி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர் தலையாரி, சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஹசன், காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் செல்வராஜ், பொதுச் செயலாளர்கள் தனுசு, செந்தில்குமார், ராஜீவ்காந்தி, பஞ்சாயத்து மாநில செயலாளர் வேல்முருகன், மேற்கு மாவட்ட தலைவர் பழனிராஜா, ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மேற்கு மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன், மங்களம் தொகுதி காங்கிரஸ் வட்டார தலைவர் செல்வ விநாயகமூர்த்தி, வீரமுத்து, நிர்வாகிகள் காளிமுத்து, ராஜசேகர், ஜான் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவானது மங்களம் தொகுதி காங்கிரஸ் கமிட்டியின் ஆதி திராவிட பிரிவு தலைவர் அர்ஜுனன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் பெருங்களூர் பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மே தின விழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில கழக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மே தின விழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில கழக இணைச் செயலாளர் லாவண்யா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உழைக்கும் தொழிலாளர்களான துப்புரவு தொழிலாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் கட்டிட தொழிலாளர்கள் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி பெண் தொழிலாளர்களுக்கு புடவை, ஐந்து கிலோ அரிசி மற்றும் ஏழு வகை காய்கறிகளும், ஆண்களுக்கு டி ஷர்ட், மாஸ்க், தலைக்கு தொப்பி, ஐந்து கிலோ அரிசி, ஏழு வகையான காய்கறிகள் ஆயிரம் பேருக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் நா கலியமூர்த்தி, மாநில கழக துணை செயலாளர் முனியன், அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், வர்த்தக அணி செயலாளர் தனவேல், ராஜ்பவன் தொகுதி செயலாளர் கோடீஸ்வரன், இளம் பெண்கள் பாசறை அணி செயலாளர் மகாதேவி, ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், பிச்சவீரன்பேட் முருகன், ஐயப்பன், வேலு, செல்வமணி, தக்கக்குட்டை லூர்துசாமி, அருள், சந்திரா மற்றும் தொகுதி கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தலவாளி மாரியம்மன் ஆலய பிரமோற்சவத்தில் இரண்டாம் நாள் உற்சவம் வன்னியர் குல மரபினர்களால் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாளவாளி மாரியம்மன் ஆலய சடல் பிரமோற்சவத்தினை முன்னிட்டு நேற்று முன்தினம் கொடியேற்றுதல் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் நாள் உற்சவம் வன்னியர் குல மரபினர்கள் சார்பில் விமரிசையாக நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு பரசுராமர், பள்ளிக்கொண்ட பெருமாள், காத்தவராயன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக இரண்டாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு காலை மற்றும் மதியம் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தட்சிணாமூர்த்தி குடும்பத்தினர்கள் சார்பாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இரவு மகாலட்சுமி நுண்கலை கலைக்கூடம் குழுவினரின் கர்நாடக இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கு கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன் தலைமையில் ராமசாமி, செம்மனேரி ஆகியோர் தம் முன்னிலையில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் குல மரபினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாள வாலி மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், உற்சவதாரர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்திய விழாவில் நாடக கலைஞர் மு வேலுவிற்கு கலைரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்திய கலைரத்னா விருது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இசை, நாட்டியம், நாடகக்கலை போன்றவற்றில் சாதித்தவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கும் நிகழ்ச்சி வெங்கடா நகர் பகுதியில் உள்ள புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் நாடகக் கலையில் சாதித்த மு வேலுவிற்கு கலைரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் முதல்வரின் பாராளுமன்ற செயலாளர் ஜான்குமார், புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து, புதுச்சேரி கலைமாமணி விருதாளர் சங்க நிறுவனர் கலைமாமணி மத நல்லிணக்க விருதாளர் டாக்டர் ரா தமிழ்வாணன், தலைவர் கலைமாமணி கலாஸ்ரீ அரியபுத்ரி, அமைப்பு செயலாளர் கலைமாமணி அன்பழகன், இயக்குநர் ரமேஷ் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் ராமானுஜர் ஜெயந்தியை முன்னிட்டு திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் ராமானுஜர் ஜெயந்தி மற்றும் ஹயக்ரீவர் ஜெயந்தி ஆகிய இரண்டும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ராமானுஜர் ஜெயந்தி சித்திரை மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி முத்தியால்பேட்டை லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் ஹயக்ரீவர் மற்றும் ராமானுஜர் சுவாமிகள் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாள் மற்றும் ராமானுஜரை வழிபட்டு சென்றனர். மலைக்குறவன் பழங்குடி மக்கள் நல சங்கம் சார்பாக வில்லியனூர் திருவள்ளுவர் நகரில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மலைக்குறவன் பழங்குடி மக்கள் நலச்சங்கம் சார்பாக வில்லியனூர் திருவள்ளுவர் நகரில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் செயலாளர் ஏகாம்பரம் பேசுகையில், புதுச்சேரியில் வசிக்கும் மலைக்குறவன், காட்டுநாயக்கன், குருமன்ஸ், எருகுலா ஆகிய பழங்குடி மக்களை மத்திய அரசு உடனடியாக அட்டவணை பழங்குடியினர் எஸ்டி என்று அங்கீகரிக்க வேண்டும். புதுச்சேரியில் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களுக்கு வழங்குவது போல அத்தனை அடிப்படை தேவைகளையும் மீதி இருக்கிற நான்கு இன பழங்குடியின மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும், மேலும் அனைத்து பழங்குடி மக்களுக்கும் புதுச்சேரி அரசு இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
இந்த கூட்டத்தில் கண்ணாயிரம், ஏழுமலை, ரவி, வடிவேலு, மூர்த்தி, ராணி உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்த இக்கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கெந்தப்பொடி மகேச்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் வைஷ்ணவ நாயுடு கவரா மரபினரால் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கெந்தப்பொடி மகோற்சவ விழா வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை ஐந்து முப்பது மணியளவில் பெருமாள் உடையவருக்கு விசேஷ திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து ஒன்பது மணியளவில் சுவாமி புறப்பாடு மற்றும் தீப ஆராதனை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வைஷ்ணவ நாயுடு கவரா மரபினர் மற்றும் விழா குழுவினர் தலைவர் ஸ்ரீதரன் நாயுடு, செயலாளர் ஆனந்தராஜ் நாயுடு, பொருளாளர் முரளிதரன் நாயுடு மற்றும் தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் சிறப்பு அதிகாரி சந்தானராமன் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மதகடிப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி தனது வெள்ளி விழா ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக யாத்ரி கிளவுட் மென்பொருள் நிறுவனம் மற்றும் மைக்ரோசாஃப்ட் அஷூர் உடன் இணைந்து ஒரு நாள் செயற்கை நுண்ணறிவு தின தொழில்நுட்ப கருத்தாய்வு நிகழ்ச்சியை நடத்தியது. இந்நிகழ்ச்சிக்கு தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக யதார்த் யாத்ரி கிளவுட் நிறுவனர் சௌஹான், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் மென்பொருள் பொறியாளர் நெங்சி ரோவலி, மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் பொறியாளர் ஸ்ருதி ஜெயின், மென்பொருள் பயிற்றுனர் கீர்த்தனா கோட் விதாட் மென்பொருள் பயிற்றுனர் கீர்த்தனா கோட் விதோட் பெரியர் ஆகியோர் கலந்து கொண்டு மைக்ரோசாஃப்ட் அஷூர் மேக கணிமை மற்றும் இணைய அடிப்படையிலான செயலிகள் வடிவமைப்பு குறித்து சிறப்புரை வழங்கினர். இந்த கருத்தாய்வில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பல்துறை மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று விருந்தினர்களுடன் கலந்துரையாடி பயன்பெற்றனர். இந்நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை துறைத் தலைவர் முனைவர் ராஜு, இணை பேராசிரியர் முனைவர் சரவணன், முனைவர் பாலாஜி மற்றும் துறை பேராசிரியர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை, தொடர் குற்ற சம்பவங்களால் அதிரடி. புதுச்சேரியில் மே இருபதில் பந்த் போராட்டம், அனைத்து தொழிற்சங்க கூட்டத்தில் முடிவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.